வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். uthiradam. உத்திராட நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். எதிலும் பார்த்தீங்கன்னா எளிமையை விரும்பக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை இவங்க கண்டிப்பாகவே விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் தெளிவாகவும் சிந்திக்கக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எவரையும் எளிதாக நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்பிக்கை ஏற்பட்டு விட்டால் பார்த்தீங்கன்னா அவர்களுக்காக எதையும் செய்யவே இவங்க கண்டிப்பாகவே துணியிற நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக நம்பிக்கை கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மதிக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் கிட்ட அன்பாக பழகக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. பாரம்பரியமான விஷயங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை பார்த்தீங்கன்னா எளிதாக எடை போட கண்டிப்பாகவே முடியவே முடியாது. மர்மமான மனிதராகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மன வலிமை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வைராகியம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு செய்த நன்றியை மறக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவர்களுடைய சொத்துக்கு ஆசை கண்டிப்பாகவே படமாட்டாங்க. எந்த ஒரு விஷயங்களையும் பொறாமைங்கிறது இவங்களுக்கு இருக்காது. சுயமான உழைப்புனால எது கிடைச்சாலும் எனக்கு போதுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உண்மைகளையே பேசக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சிறு வயது முதலே குடும்பத்தை சுமக்கும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதாவது குடும்ப பொறுப்புங்கிறது இவங்க கிட்ட கண்டிப்பாகவே வந்துரும். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. அழகான தோற்றத்தை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதோடு பிடிவாத குணமும் இவங்க கிட்ட நிறைந்ததாகவே இருந்துகிட்டு வரும். சிறந்த அறிவாளியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். யாருக்கும் பயப்படவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மனதில் பட்டதை தெளிவாக பேசும் நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சமூக நலனுகளுக்காக கடுமையாக பாடுபடும் குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நிறைய பேர் சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறந்து விளங்குறதுக்கான அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு.
பல கலைகளை கற்றுக்கொள்வதில் இவங்களுக்கு ஆர்வம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், சீன வைத்தியம் போன்ற துறையில இவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். நாடகத்துறை மற்றும் நடிப்பு, திரைப்பட தயாரிப்பு போன்ற விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பண வரவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல இவங்களுக்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபாடு இருக்கிற மாதிரியே பொது இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தவறு ஏற்பட்டால் அங்க தட்டி கேட்கிற குணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்கீல், நீதிபதி, அரசு பணியாளர், இராணுவம் தொடர்பான பணிகள், மல்யுத்த வீரர், குத்து சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர், ஆசிரியர், பாதுகாப்பு காவலர் பிரிவு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதி, தொழிலதிபர், வங்கி போன்ற துறையில இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்க தொழில் செய்யும் போது இவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல பணவரவு கண்டிப்பாகவே ஏற்படும் சொல்லலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நன்மை இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். குடும்பத்துல அதிக அக்கறைங்கிறது இவங்க கண்டிப்பாகவே காட்டிக்கிட்டு வருவாங்க. சிறு வயதுல இருந்தே கஷ்டப்பட்டங்காட்டி குடும்ப நபர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இவங்க பாத்தீங்கன்னா அழகாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வாழ்க்கை துணை அமையறக்கும் நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். குறிப்பாவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். 40 வயது முதல் பொருளாதாரம் ரீதியாக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் இவங்களோட உழைப்புனால மட்டுமே. இருந்தாலும் பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அகங்கார குணம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா குழப்பங்கள் இதனால ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க செய்யற தப்புகளை பாத்தீங்கன்னா இவங்க ஈஸியாகவே சமாளிச்சிருவாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இவங்க நிறைவேற்றி காட்டுவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களோட பாராட்டும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கண் நோய், பல் நோய், முதுகு தண்டில் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு வரும்போது நீங்க அதிக கவனம் எடுத்துக்கிறதே உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். இந்த uthiradam natchathiram பாத்தீங்கன்னா சூரியனுக்குரிய நட்சத்திரத்துல இது மூன்றாவது நட்சத்திரமாக அமையும். அதே போல இந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா நல்ல காரியங்களும் சுபகாரியங்களும் செய்வதற்கு உகந்ததான நட்சத்திரம்னே சொல்லலாம். முதல் பாதம் பாத்தீங்கன்னா தனுசு ராசியிலையும் மற்ற பாதங்கள் பாத்தீங்கன்னா மகர ராசியிலும் அமைந்திருக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆளுமை திறன் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ஆனால் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா மற்றவர்களிடம் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தவே மாட்டாங்க. பொதுவாகவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அன்பும் இரக்கம் குணமும் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். உண்மையை மட்டுமே பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட அடிபணிகிறது ரொம்பவுமே கஷ்டமாக ஒன்றாக தான் இருக்கும்னு சொல்லலாம்.
ஏழை எளியவர்களுக்கு கண்டிப்பாகவே உதவி செஞ்சு அதுல மகிழ்ச்சிங்கிறது இவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மன உறுதிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். மற்றவங்களை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கவரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உள்ளதை உள்ளபடியே பேசுவதில் இவங்க திறமைசாலியாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். uthiradam natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆட்சி செய்கிறார். அபாரமான நினைவாற்றல் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அன்பையும் சகிப்புத்தன்மையும் கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. புராணம் மற்றும் இலக்கியங்கள்ல அதிக ஆர்வம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ஒரு விஷயத்தை ஒரு முறை கேட்டாலே சீக்கிரத்துல இவங்க புரிந்து கொள்ளும் தன்மை அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல இவங்க கற்றுக்கிட்ட கல்வியின் மூலமும் அனுபவத்தின் அறிவு மூலமும் மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல இவங்க சிறந்த நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பரமான புரிந்துணர்வு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா அதிக பாசம் கண்டிப்பாகவே காட்டிக்கிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறது மாதிரி இருந்தாலும் தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறதுல சிறந்த நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். uthiradam natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். பெற்றோர்களிடம் அதிக பாசம் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிக நாட்டங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அது சார்ந்த விஷயங்கள் பேச்சும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஒருவருக்கு நன்மை ஏற்படுகிறது என்றால் கண்டிப்பாகவே இவங்க பொய் சொல்ல தயங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அடிக்கடி வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். எதையாச்சும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். எதிரிகளை அடையாளம் கண்டு ஒதுக்கி கண்டிப்பாகவே விடுவாங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாமல் வாக்குறுதிகளை இவங்க கண்டிப்பாகவே கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதை கண்டிப்பாகவே செயல்படுத்தி காட்டுவாங்க. uthiradam natchathiram மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு. தவறோ சரியோ மனதுக்கு பட்டதை அப்படியே வெளிப்படையாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுய சிந்தனை அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சதை மற்றவங்க கண்டுபிடிக்காத மாதிரி இவங்க சரி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சகஜமாக பழகும் குணம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். கடுமையான உழைப்பாளியாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. uthiradam natchathiram நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆட்சி செய்கிறார். துணிச்சல் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதிக தெய்வ நம்பிக்கை கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். மன தைரியமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சோர்வை பற்றி கவலைப்படாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப பற்றுள்ள நபர்களாக இருப்பாங்க. குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. வீட்டு சுப நிகழ்ச்சிகளை முன் நின்று செய்யக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. வெளிநாடுகள்ல பார்த்தீங்கன்னா நண்பர்களை பெற்று அதனால் இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.